அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து Palakkodu மந்திரிகவுண்ட தெருவு. நான் வந்து பம்பை வாசிக்கிறேன். என் பேர் வந்து பிஎஸ் சர்க்குணம் உலக சாதனை. ஏழு மணி நேரம் பம்பையில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம ஊர் இதுதான் Palakkodu. நம்ம இந்த ரோடெல்லாம் தலைவர் PK Murali அவர்கள் முன்னணிச்சு போட்டிருக்காரு. இப்போ பரவாயில்ல, இந்த இந்த ஆட்சியில் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ரோடு வந்து சிசி ரோடு இருந்து இப்போ வந்து கல் பார்க்கிங் கல் போட்டு எல்லாருக்கும் வசதி பண்ணி கொடுத்துருக்காரு.
இப்போ இந்த தெரு வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும், இங்கே தான் வளர்ந்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ போட்டிருக்கிறதுக்கும் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு? மக்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க?
இல்லை, முன்ன வந்து சிசி ரோடு மண் சிமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. கீழே கீழே விழுந்தா கொஞ்சம் குழந்தைங்க விளையாடும் போது கீழே விழுந்தா காயப்படும். அந்த சிசி ரோடு நல்லா நைஸ் பண்ண மாட்டாங்கல்ல, அதனால கீழே விழுந்தா எல்லாம் காயப்படும். இப்போ அப்படி இல்லை, பார்க்கிங் கல் நைஸாக இருக்குது, குழந்தைங்களாம் நல்லா விளையாடுறாங்க.
இப்போ இதெல்லாம் செஞ்சு கொடுக்குற தலைவர் PK Murali சாருக்கு நீங்க ஏதாச்சும் சொல்ல வரும்னா சொல்லலாம்.
PK Murali அவர்கள் இதே மாதிரி மக்கள் பணியில் மென்மேல இருந்தால் நல்லாயிருக்கும். விடைபெறுகிறேன்.